இனிய காலை வணக்கம். இன்றொரு செய்தி. ஒரு அரண்மனையில் ஒரு விருந்து நடந்தது. அதிலே கலந்து கொள்ள கந்தல் உடை அணிந்த ஒரு ஏழை அரண்மனைக்கு வந்தார். மரியாதை நிமித்தமாக அவர் அங்கே அனுமதிக்கப்பட்டார். ஆனால் அவரது கிழிந்த ஆடை காரணமாக விருந்தின் கடைசி இருக்கையில் அமர வைக்கப்பட்டார். அவர் அருகே வரும்போது அனைத்து உணவுகளும் தீர்ந்து விட்டது. எனவே அவர் விருந்திலிருந்து வெளியேறினார். பல மணி நேரம் கழித்து அவர் ஒரு பணக்கார நண்பனிடம் ஒரு உடையையும் நகையையும் கடன் வாங்கி அணிந்து கொண்டு மீண்டும் இந்த விருந்திற்கு வந்தார். அவர் உடனடியாக உள்ளே அழைக்கப்பட்டு கௌரவத்துடன் அமர வைக்கப்பட்டு அங்கிருக்கும் அனைத்து விதமான உணவுகளும் பரிமாறப்பட்டது. அதை அவர், என்ன சுவையான உணவு என் தட்டில் பரிமாறப்படுகிறது என்று நெகிழ்ந்து போனார். அதை அவர் உண்டார். அதில் கடைசியாக இருக்கின்ற ஒரு கவள உணவை எடுத்து தன்னுடைய ஆடையில் தேய்த்து கொண்டிருந்தார். அவர் அருகில் இருந்த ஒரு நபர் குழம்பி போய், ஏன் நல்ல உடையை இப்படி நாசம் செய்கிறீர்கள் என்று கேட்டார். அவர் சிரித்து கொண்டே சொன்னார், என் ஆடைகள் இப்போது மோசமாக இருந்தால் என்னை மன்னியுங்கள், ஆனால் இந்த உடைதான் எனக்கு இந்த உணவையெல்லாம் உண்கின்ற தகுதியை கொடுத்தது என்று சொன்னார். இவருக்கு புரியவில்லை. ஆம், முதலில் நான் கந்தலாடை அணிந்து வந்தேன், உள்ளே அனுமதிக்கப்பட்டேன். ஆனாலும் உணவு இல்லை என்று சொல்லாத குறையாக வெளியே செல்வதற்கு நான் ஆளானேன். ஆனால் இப்போது ராஜ உபசரணையோடு நான் உணவுகளை உண்கிறேன். அதற்கு இந்த ஆடைதானே காரணம். ஆகையினால் அதற்கு இந்த உணவை அளிக்கிறேன் என்று சொன்னார். அங்கிருந்த மனிதர்களுக்கெல்லாம் ஏதோ ஒன்று புரிந்தாலும் கூட தன்னிடம் இருக்கும் செயல்பாடுகளை மாற்றிக்கொள்ளாமல் மீண்டும் அதை மறந்து கடந்து சென்றார்கள். இதிலிருந்து நாம் தெரிந்து கொள்வது என்னவென்றால், ஆடம்பர விருந்தில் மிச்சம் உள்ள எச்சம் வீழ்ந்த குப்பை தொட்டியில் இரண்டு காலும் நான்கு காலும் ஒன்றாய் உண்கின்றன. இன்றும் கூட இந்த நிலை இங்கே காணப்படுகிறது. ஆடம்பரம் பற்றி தெரிந்து கொள்ள விரும்புபவர்கள் நிச்சயம் ஒரு ஏழையாகத்தான் இருக்க வேண்டும். ஒரு ஏழையான மனிதன் ஆடம்பரம் வந்தாலும் அவன் ஆடுவதில்லை என்று சொல்லி இந்த நாள் உங்களுக்கு மிகச்சிறப்பான நாளாக அமைய என் வாழ்த்துக்கள்.